Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தை மாதம் பிறந்துருச்சு. தை மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு நாளுமே அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாள். நாம் தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு தை மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு கிழமையும் சரி, ஒவ்வொரு திதி, ஒவ்வொரு நாட்களுமே மிகவும் சிறப்பு பெற்றது. ஒவ்வொரு நாட்களுமே நாம் தெய்வங்களை வழிபாடு செய்யும் போது அற்புதமான பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை, தை மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு, நம் கையில் என்றென்றைக்குமே காசு தங்குறதற்கு, வீட்டில் ஒரு செல்வ செழிப்பு நிலை ஏற்படுவதற்கு இந்த வெள்ளிக்கிழமை, தை மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமையை யாருமே தவற விட்டுறாதீங்க. மகாலட்சுமி தாயார் வீட்டில் வாசம் செய்தால் மட்டுமே நாம் செல்வ செழிப்போடு இருக்க முடியும். அதனால வெள்ளிக்கிழமை என்று நாம் செய்ய வேண்டிய மிக எளிமையான ஒரு வழிபாடு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மகாலட்சுமி தாயாரை வரவேற்கும் இந்த ஒரு வழிபாடு ரொம்ப ரொம்ப அற்புதமானதுன்னே சொல்லலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படுறதுக்கு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் முறைதான். இந்திர லோகத்தில் செல்வ வளம் எந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில் இருக்குதோ அதே அளவுக்கு நம்முடைய வீட்டிலும் செல்வ செழிப்பு வளம் பெருகணும். அப்ப அதை பார்த்ததுமே விண்ணுலகத்தில் இருக்கும் தேவர்களும் ஆச்சரியப்பட வேண்டும். அப்படின்னா நாம் என்ன செய்யணும், வீட்டில் எந்த மாதிரி பூஜையை செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தை மாதம் முழுவதுமே மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு மிகச் சிறப்பான நாள். தை மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதிலும் குறிப்பாக 12 வருடத்தில் இல்லாத கிரக சூழ்நிலை இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. இந்த தை மாதத்தில், தை மாதம் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும்னு எந்த ஒரு கட்டாயமே கிடையாது. ஆனால் இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரைன்னு சொல்லக்கூடிய அந்த 3 நேரங்கள்லையுமே நாம் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் வழிபாடு செய்யும் பொழுது நல்ல ஒரு வீடு, பங்களா இல்லைன்னாலும் நல்ல ஒரு வீடு, காரு, செல்வ செழிப்பு, ஒரு பகட்டான வாழ்க்கை நிலைமை நிச்சயமாக ஏற்படும். இந்த தை மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவற விட்டுறாதீங்க, முக்கியமாக அந்த சுக்கிர ஹோரையில். ஆனால் இந்த 2025 இந்த தை மாதம் ரொம்ப சிறப்பு பெற்ற மாதம். ஏன்னா 12 வருடத்தில் இல்லாத ஒரு நிலைமை இருக்கிறதுனால ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தை மாதம் முழுவதுமே மகாலட்சுமியை நாம் இந்த முறைப்படி நாம் வீட்டில் ஒரு எளிமையான முறையில் பூஜை செஞ்சாலுமே நம்மிடம் இருக்கின்ற துன்பங்கள் மறைய தொடங்கும். ஒவ்வொரு இன்பமுமே அப்படியே உயர தொடங்கும். செல்வ வளத்தில் நீங்கள் உயர்ந்த நிலைக்கு செல்லலாம். மிகப்பெரிய அளவில், அதாவது பிரம்மாண்டமான அளவில் மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்யணும்லாம் கிடையாது.
உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ மனதார நல்லா பூஜை செய்தால் போதும். தினந்தோறும் காலையில் எழுந்து வாசல் தெளிக்கும் போது ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டு நீங்கள் தெளிங்க, அது ஒரு மங்களகரம். தை மாதத்தில் தினமும் வீட்டில் இருக்கும் பெண்கள் வாசல் கதவை திறக்கும் போது வரலட்சுமியே வருக வருக, வரலட்சுமியே வருக வருக, வரலட்சுமியே வருக வருக அப்படின்னு லக்ஷ்மி தாயாரை வரவேற்கும் விதமாக இந்த ஒரு வார்த்தையை சொல்லி நீங்கள் கதவை திறங்க. அரிசி மாவால் கோலம் போடணும். மகாலட்சுமி தினம் தினம் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. தினமும் காலை மாலை 2 நேரமே நீங்கள் வீட்டில் விளக்கேற்றுங்க. இரு வேளையுமே எங்களால் விளக்கேற்ற முடியாதுன்னா மாலை நேரத்தில் கட்டாயம் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி போற்றின்னு இந்த மந்திரத்தை, இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மகாலட்சுமிக்கு இந்த ஒரு பூஜையை செய்யுங்களே. வாசம் நிறைந்த மலரால் நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வாசம் நிறைந்த தீபம் தூபம் காற்றுங்க. வெள்ளை நிறத்தில் ஏதாவது ஒரு இனிப்பு பிரசாதம் நீங்கள் வைங்க. ஏன்னா வெள்ளை நிறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி அந்த கோயில்கள்லாம் நீங்கள் பார்க்கும்போது வெண்பட்டு அன்னைக்கு சாத்துவாங்க. இனிப்பு செஞ்சு வைக்க ரொம்ப சிறப்பானது. பாயசம் செஞ்சு வைங்க. கல்கண்டு நிவேதனம் வைக்கலாம். வெள்ளை நிறத்தில் இனிப்பு பலகாரம் எதுனாலும் நீங்கள் செஞ்சு வச்சு வீட்டில் சாமி கும்பிடுறது ரொம்ப சிறப்பானது. பால்கோவா செஞ்சு வைக்கலாம். இப்படி தை மாதத்தில் வரும் அத்தனை நாட்களுமே ரொம்ப சிறப்பானது. நாளை தினம் வெள்ளிக்கிழமை வேற, அதனால மகாலட்சுமியை பூஜை செய்வது மனதார வீட்டில் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது நிச்சயமாக அடுத்து வருகின்ற மாசி மாதம், பங்குனி, சித்திரை இந்த மாதங்கள்லையுமே நிச்சயமாக நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நல்ல ஒரு லைஃப் நல்லா நம்ம வந்திருக்கோமே அப்படின்ட்டுன்னு. ஆனால் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் உங்கள் கைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வாரத்தில் 7 நாளும் பூஜை செய்ய நேரம் இல்லைனாலும் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையில வீடு ரொம்ப சுத்தமாக வைங்க, பிரகாசமாக வைங்க, வாசமாக வைங்க. நிச்சயமாக மகாலட்சுமி தாயார் வீட்டில் குடி கொண்டுருவாங்க. அற்புதமான இந்த தை மாதத்தை தவற விட்டுறாதீங்க, அதுதான் முக்கியமானது. 12 வருடத்திற்கு பிறகு வந்திருக்கும் இந்த அபூர்வமான தை மாதத்தை யாருமே தவற விட்டுறாதீங்க. ஏன்னா வழிபாடுங்கிறது வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது இருந்தால் நிச்சயமாக மனசு நிம்மதி கிடைக்கும், வீட்லேயுமே ஒரு செல்வ செழிப்பு நிலை ஏற்படும். மகாலட்சுமி தாயார் பாதத்தை நீங்க பற்றி கொண்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஹோரையை நீங்க தவற விட்டுறாதீங்க. நிச்சயமாக ஒரு உழைப்பு இருக்கும் வீட்டில், அந்த உழைப்போடு சேரும்போது இந்த பக்தி, இந்த வழிபாடு இதெல்லாம் நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக ஒரு செல்வ செழிப்பு நிலை நமக்கு ஏற்படும். அது நீங்கள் வழிபாடு செய்ய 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 அந்த பலன்கள் உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தவங்க பணத்தை ஏமாற்றக்கூடாது, மற்றவங்களுக்கு துரோகம் செய்யாமல் இருப்பது நல்ல ஒரு நிலைமை நமக்கு கொடுக்கும். நன்றி.